அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றத்தில் மலைக்கோவில்ல தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை மாண்புமிகு தனி நீதிபதி GR Swaminathan அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. மதுரை நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து திருப்பரங்குன்ற கோயிலில் நிர்வாக அதிகாரிகள் மூலமாக தமிழ்நாடு கவர்மெண்ட் மேல்முறையீடு பண்ணியிருந்துச்சு. ஸ்ரீராம ரவிக்குமார் தலைமையிலான இந்து பக்தர்கள் மதுரை உயர்நீதிமன்ற நீதிமன்ற அவமதிப்பு மனுவை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. திருப்பரங்குன்றம் மலைக்கோவில்ல இருக்கிற தீபத்தூண் ஏற்ற மறுத்ததை நீதிமன்ற அவமதிப்புன்னு சொல்லி நீதிபதி ஸ்ரீ GR Swaminathan மாலை 6 மணிக்குள்ள தீபம் ஏற்ற வேண்டும்னு சொல்லி உத்தரவிட்டிருந்தார். ஆனா அவங்களுடைய உத்தரவை பெருசா நினைக்கவே விடல இவங்க. தீபம் ஏற்றப்படுகிறது, ஆனால் அது தீபத்தூண்ல கிடையாதுங்க, விநாயகர் கோயிலுக்கு பக்கத்துலதான் தீபம் ஏற்றினாங்க. அதாவது GR Swaminathan அவர்கள் சொல்லியும் அந்த தீர்ப்பை மதிக்கப்படவில்லை. தீர்ப்பையே தூக்கி எறிஞ்சிருக்காங்க திமுக ரவுடிகள்னு சொல்லலாங்க. ஆமா, மனுதாரர்கள், இந்து ஆர்வலர்கள் மற்றும் பக்தர்கள் தீபத்தூண்ல தீபம் ஏற்றுமாறு கேட்டுக்கிட்டாங்க. தீபம் ஏற்க முயற்சியும் பண்ணியிருக்காங்க. தீபத்தை ஏற்றணும் அப்படின்னு தயாரும் ஆகியிருக்காங்க. அவங்கள தமிழக போலீசார் தடுத்து நிறுத்தியிருக்காங்க. கைகலப்பு மற்றும் உடல் ரீதியான தாக்குதலை மக்கள் வந்து சந்திச்சிருக்காங்க. திருப்பரங்குன்றத்துல இந்து ஆர்வலர்கள் மற்றும் பக்தர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. காவல்துறை பிரிவு 144 தடையை விதிச்சது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின்படி 50 CISF வீரர்களுடைய 10 மனுதாரர்கள் தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு கிளம்பி போனாங்க. ஆனா பிரிவு 144 மற்றும் HRCE அதிகாரியோட ஒப்புதல் தேவை அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் அவங்கள தடுத்து நிறுத்திட்டாங்க. இதே பாத்தீங்கன்னா சில மாசங்களுக்கு முன்னாடி முஸ்லிம்கள் சமைச்ச இறைச்சியை, அதாவது பிரியாணியை வந்து தர்காவிற்கு எடுத்துட்டு போகிறதுக்கு தமிழ்நாடு காவல்துறை அனுமதி கொடுத்துச்சு. பழைய மலையில பழங்கால ஜெயின் கோவில்கள் மற்றும் முருகன் கோயில் இருக்கிறதுனால விலங்குகளை பலியிடுவது அனுமதிக்கவில்லை. முஸ்லிம்கள் இந்த மலையை வகப் சொத்துன்னு சொல்றாங்க. அதை ஒரு பழைய பாரம்பரியம்னு சொல்றாங்க. விலங்கு பலியை தொடரணும்னு கேக்குறாங்க. அவங்க அந்த மலைக்கு சிக்கந்தர் மலைன்னு பேரும் விட்டுருக்காங்க. அதே மலையோட உச்சியில ஒரு சிறிய தர்காவும் இருக்கு. அதாவது காலங்காலமா 1000 ஆண்டுகளாக தீபம் வந்து ஏற்றி வந்தவங்க இந்துக்கள். அவங்களுடைய அனுமதியின் பேரிலே தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப குறைந்த நூற்றாண்டு வருடங்களாகத்தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிக்கந்தர் மலை அந்த தர்கா இருந்திருக்கும். அப்பவும் இந்துக்கள் அவங்களை அனுமதிச்சிருப்பாங்க. அதாவது ஒரே மலையில 3 பேருமே சாமி கும்பிட்டுட்டு தான் இருந்திருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னு தெரியல தமிழக அரசுக்கு, திமுக அரசுக்கு. இவங்க இப்ப பிரச்சனையை வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது இந்துக்கள் அவங்க வழிபாட்டு முறையை வந்து பின்பற்றணும்னு நினைக்கிறாங்க. இதுல என்ன தவறு? இந்துக்களுடைய வழிபாட்டு முறை வேண்டான்னு நினைக்கிற தமிழக அரசு, DMK அரசு ஏன் அவங்களுடைய ஓட்டு மட்டும் வேணும்னு நினைக்கிறாங்க? அவங்களுடைய ஓட்டும் வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே? திராணி இருந்தா எனக்கு இந்துக்கள் யாரும் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லிட்டு எலெக்ஷன்ல நிக்க சொல்லுங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டை, DMK கவர்மெண்ட்டை. நம்ம பெருமையா நினைச்சுக்கலாம், சரிங்களா? திராணி இல்லாத அரசு மக்களை ஏவி விட்டு இங்க முஸ்லிம்களுக்கும் பிரச்சனை இல்லை, இந்துக்களுக்கும் பிரச்சனை இல்லை. அவங்கவங்க அவங்களுடைய வழிபாட்டு முறையை தான் ஏற்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேர்த்தையும் தூண்டி விட்டு மோதல் படுத்தி இதுல ஆதாயம் காண்றதற்காக முயற்சிக்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் அதிகமாகுது. இதை தமிழக அரசை கண்டிப்போடு இதை நம்ம தெரிவிக்கணும். மக்களுடைய கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு மக்களுக்கான தேவையை, அதாவது இந்து மக்கள் சனாதன தர்மத்தை நிறைஞ்ச இந்த மண்ணை பாதுகாக்க அவங்க முயற்சி எடுக்கணும். மக்களுக்கான அந்த வழிபாட்டு முறைக்கு வழிவிடணும். அதுதான் அவங்களுக்கும் நல்லது, அவங்களுடைய ஆட்சிக்கும் நல்லது. இல்லை என்றால் மிகப்பெரிய சிக்கல்களையும் பெரிய பெரிய சவால்களையும் அந்த திமுக அரசு சந்திக்கும். நன்றி, வணக்கம்.